இங்கே கூறப்பட்டுள்ளதாவது இல்லற வாழ்வில் இருப்பவர் எப்படி தேவர்களை அடைகிறார்? துறவி எப்படி வாழ்கிறார்? ஒரு ஆச்சாரியரின் கடமைகள் என்ன? வனத்தில் வாழ்பவர் எப்படி சரியான பாதையில் நிலைத்திருக்கிறார்? இவை அனைத்தும் பல விஷயங்களை நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு பிரம்மச்சாரி அழைக்கப்பட்டவுடன் படிப்பைத் தொடங்குபவராகவும், குருவின் வழிகாட்டுதலின்படி நடப்பவராகவும், சுயக்கட்டுப்பாட்டுடன் இருப்பவராகவும், மென்மையானவராகவும், தானம் செய்பவராகவும், பொறுமை உடையவராகவும், எப்போதும் விழிப்புடன் இருப்பவராகவும், வேதங்களை ஓதுவதில் ஆர்வமுள்ளவராகவும் இருந்தால் அவர் சித்தியடைகிறார். நீதிமானாக சம்பாதித்த செல்வத்தைக் கொண்டு யாகம் செய்ய வேண்டும். எப்போதும் விருந்தினர்களை உபசரிக்க வேண்டும், தானம் செய்ய வேண்டும். பிறர் கொடுக்காததை எடுக்கக்கூடாது. இதுவே பழைய இல்லற உபநிடதம். சுய முயற்சியால் வாழ்பவர், பாவங்களிலிருந்து விலகியிருப்பவர், பிறருக்குக் கொடுப்பவர், யாரையும் துன்புறுத்தாதவர், காட்டில் வசிப்பவர், கட்டுப்படுத்தப்பட்ட உணவு மற்றும் செயல்களை உடையவர், அவர் முக்கியத்துவமான சித்தியை அடைகிறார். கைவினை இல்லாதவர், வீடு இல்லாதவர், புலன்களை வென்றவர், எல்லா பற்றுகளிலிருந்தும் விடுபட்டவர், எங்கும் தங்காதவர், எளிமையானவர், குறைந்த நடமாட்டம் உள்ளவர், ஒருவரே பல தேசங்களில் சஞ்சரிப்பவர் துறவி ஆவார். எந்த இரவில் அபிஜித் உலகங்கள் மற்றும் விருப்பங்கள் வெல்லப்பட்டு மகிழ்ச்சியாகின்றனவோ அந்த இரவை அறிவாளியானவன் கவனத்துடன் காட்டில் தங்கி தன்னைக் கட்டுப்படுத்த வேண்டும். காட்டில் வசிப்பவன் தனது முன்னோர்களில் 10 பேரையும், பின்னோர்களில் 10 பேரையும், தன்னையும் சேர்த்து 21 தலைமுறையினரையும் தனது நற்செயல்களால் காப்பாற்றுகிறான். காட்டில் தனது உடல் உறுப்புகளை விடுவித்து அவன் முக்தி அடைகிறான். எத்தனை முனிவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள்? மேலும் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அதை எங்களுக்குச் சொல்லுங்கள், கேட்க விரும்புகிறோம். எவன் காட்டில் வசிக்கிறானோ அவனுக்கு கிராமம் பின்புறமாக இருக்கும். கிராமத்தில் வசிப்பவனுக்கு காடு பின்புறமாக இருந்தால் அவன் முனிவனாகிறான். காட்டில் வசிப்பவனுக்கு கிராமம் எப்படி பின்புறமாக இருக்கும்? கிராமத்தில் வசிப்பவனுக்கு காடு எப்படி பின்புறமாக இருக்கும்? காட்டில் வசிக்கும் முனிவன் கிராமிய உணவுகளை உட்கொள்ளக் கூடாது. அப்படி இருந்தால் காட்டில் வசிப்பவனுக்கு கிராமம் பின்புறமாக இருக்கும். அக்கினி இல்லாதவன், இருப்பிடம் இல்லாதவன், கோத்திரம் இல்லாதவன், எப்போதும் சஞ்சரிப்பவன் முனிவன். கோவணத்தை மறைக்கத் துணி போதும், உணவு உயிர் வாழும் வரை போதும். அப்படி கிராமத்தில் வசிப்பவனுக்கு காடு பின்புறமாக இருக்கும். எவன் ஆசைகளை விட்டுவிட்டு, செயல்களைத் துறந்து, புலன்களை வென்று, மௌனமாக இருக்கிறானோ அவன் உலகில் சித்தியடைகிறான். பற்களைச் சுத்தம் செய்து, நகங்களை வெட்டி, எப்போதும் சுத்தமாகவும் அலங்காரமாகவும் இருப்பவனை யார்தான் வணங்காமல் இருக்க முடியும்? தவத்தால் மெலிந்தவர், பலவீனமானவர், மாமிசம், எலும்பு, இரத்தம் குறைந்து, எப்போது முரண்பாடுகள் இல்லாமல் மௌனமாக இருக்கிறாரோ, அப்போது இந்த உலகத்தை வென்று பரம உலகத்தை அடைகிறார்.
முனிவன் வாயால் உணவு தேடி மாடு, வனம், மிருகங்களிடம் யாசிக்கும்போது அவனுடைய முந்தைய உலகம் அமிர்தமாக மாறுகிறது.